Hello friends, Akhil real estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் ஒரு அருமையாக அழகான ஒரு வீடு பார்க்க வந்துருங்க. வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுரண்டை மார்க்கெட்டுக்கு அடுத்த கீழே போகிறாங்க. அதோட காம்பவுண்ட் ஒட்டி தான் அருமையான இடம். ஐந்து சென்டில் அமைஞ்சிருக்கு. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஈசானத்தில் கரெக்டாக போர் இருக்குது. பக்கத்துலேயே தண்ணி தொட்டி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து டேங்க், செப்டி டேங்க் இருக்குது. வெளியில ஒரு அவுட்டர் அவுட்டர் பாத்ரூம் இருக்குது. நம்ம நிற்கிறோம் பாருங்க, நான் நிற்கிற இடம் வந்து கார் பார்க்கிங்க. இது வந்து இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தாறுங்க. ரொம்ப அகலமான கார் பார்க்கிங்கு. வாங்க, வெளியில ஒரு பாத்ரூம் இருக்குது. அப்படியே வாங்க, ஒரு வீட்டை பார்க்கலாம் வாங்க. அருமையாக இருக்கு பாருங்க. உருட்டு போட்டு டபுள் நோசிங் போட்டு படி ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்றுங்க. நல்லா பிக் சைஸ் ஹாலுங்க. இது இருபத்தி ரெண்டு அடிக்கு இருபத்தாறு அடிக்கு பதினோரு அடி அகலத்தில் அருமையான ஒரு ஹாலு. ஹாலிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு கிச்சனுங்க. கிச்சன் பாருங்கள், நல்லா அருமையாக வேலை பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக நோசிங் பண்ணி ரொம்ப அருமையாக ரம்யமாக வேலை பார்த்துருக்காங்க. வீடு ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாமே கிரானைட்லேயே வேலை பார்த்துருக்காங்க. அருமையான இடம். மூணு பெட்ரூம் இருக்குங்க கீழே. எடுத்தோடனே என்ட்ரன்ஸில் ஒரு பெட்ரூம்பு, ஹாலில் இருந்து இந்த பெட்ரூம் நீங்கள் போய்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் அப்படியே ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து பதினாறுக்கு பதினொன்றுங்க. வெறும் பதினொன்றுக்கு பதினாறு. நீங்கள் உங்கள் பொருள்லாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி மேலே ஸ்டெப்ஸ் இருக்குது. பாத்ரூம்லாம் பாருங்கள், இது ஒரு இந்தியன் டைப்புங்க, இந்தியன் டாய்லெட் டைப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலிலேருந்து அப்படியே இடது பக்கமாக இது வந்து ஒரு பதினாறுக்கு பதினொன்று. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பு. மேலே மாடியில் இருக்குது. மாடியில் வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் காட்டுறேன். பாருங்க, மார்க்கெட்டு அடுத்து கீழே போகிறாங்க. அந்த காம்பவுண்ட் வால் இருக்குது பாருங்கள் பெருசாக, அதுதாங்க மார்க்கெட்டு, காமராஜ் ஜனேஷன் மார்க்கெட்டு. அதுக்கு அடுத்து கீழே போகிறோம். இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. ஊருடைய மைய பகுதியில் தாங்க இருக்கும். அருமையான இடம். கீழே மூணு பெட்ரூம் காட்டினேன் இல்லையா, இப்போ நாலாவது பெட்ரூம் இங்கே இருக்குது. இது பாருங்கள், ஒரு ஹாலு வந்தோடனே இந்த ஹால்லேருந்து அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு கிச்சனுங்க. இது ஒரு பெட்ரூமு. மொத்தம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. இது பாருங்களா, பெரிய பாத்ரூமு. இது மாடியில் நிற்கிறோம்.
ஊருடைய மைய பகுதியில் இருக்குது. பார்ட்டி வந்து ஒன்றேகால் கோடி ரூபா கேட்குறாப்புல. அஞ்சு சென்ட் இடம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாங்க. அவர் சொல்லட்டுங்க, நம்ம பேசி கம்மியாக எடுப்போம். நேரே வாங்க. வீடு தேவைன்னா கீழ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.